ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, new serial alert in Zee Tamil. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜீ கன்னடால ரொம்பவே பாப்புலராக போயிட்டு இருக்க சீதாராமா அப்படின்ற சீரியலுடைய டப்பிங் வெர்ஷன் சூன் வரப்போகுது. அதுக்கான அஃபிஷியல் ப்ரோமோமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. குட்டி ப்ரோமோவாக இருந்தாலும் கியூட் ப்ரோமோவாக இருந்துச்சு. அந்த குட்டி பாப்பாவுமே ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. இங்கே வந்து டைட்டில் பார்த்தீங்கன்னா ராமன் தேடிய சீதை அப்படின்னு டைட்டிலுமே வச்சிருக்காங்க. ஆல்ரெடி சீல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டப்பிங் சீரியல்ஸ் இப்போதைக்கு கரண்டாக போயிட்டு இருக்கு. நானே வருவேன் அண்ட் லக்ஷ்மி கல்யாணம். ஈவன் நானே வருவேன்லாம் 1.5 ஹவர் போனாலுமே வந்து அவ்வளோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க டிஆர்பி வைஸ். லக்ஷ்மி கல்யாணமும் நைட் ஸ்லாட்ல, அதாவது லேட் நைட் ஸ்லாட்ல நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கு. இப்போ ராமன் தேடிய சீதை ப்ரோமோ வந்திருக்கு. ஸோ இந்த சீரியல் வந்து எந்த ஸ்லாட் கொடுப்பாங்க அப்படின்னு யோசிக்கும் போது மேக்ஸிமம் ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி 1 to 1:30 வந்து இப்போதைக்கு ரிப்பீட்ஸ் தான் போகுது, ஒரிஜினல் போகல. ஈவன் ரிப்பீட்ஸாக இருந்தாலும் வீரா சீரியல் வந்து ஒரிஜினல்ஸ் விடவே அதிகமாக டிஆர்பி வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஸ்லாட்ல எனக்கு தெரிஞ்சு கை வைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மேபி ஒரிஜினல் சீரியல் ஏதாவது எடுத்தாங்கன்னா அப்போ நியூ சீரியல் அங்கே லான்ச் பண்ணுவாங்க. இந்த டப்பிங் சீரியலை எனக்கு தெரிஞ்சு இந்த 2, சாரி, 3 ஆர் 3:30க்கு லான்ச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். Because நானே வருவேன் சீரியலை 1.5 ஹவர்லேருந்து மேபி 1 ஹவருக்கு ரெடியூஸ் பண்ணிட்டு ஆஃப் அன் ஹவருக்கு இந்த ராமன் தேடிய சீதையை டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போதைக்கு விரைவில் தான் போட்டிருக்காங்க. இன்னும் டைமிங் அண்ட் டேட் வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கல. ஒன்ஸ் அப்டேட் கிடைச்சா ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.